குலதெய்வத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சார், குலதெய்வமே எங்களுக்கு தெரில சார். இந்த குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மனிதன், ஒரு குடும்பம் ஆள் போல் தலைக்கணும், அருகு போல் வேறுன்றணும்னு பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் ரொம்ப முக்கியம். சார், நான் தொடர்ந்து அமாவாசை தினங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். இந்த அமாவாசை தினங்களில் நான் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு ஆனால் குலதெய்வம் பேசுகிற மாதிரியே தெரியல. குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கலான்னு உங்கள் வீடுகளில் நீங்கள் எல்லாரும் சொலகு வச்சுருப்பீங்களா? முறம். இந்த முறத்தில் சாணி மொழுகி ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தில் ஒரு அழகான அகல் தீபம் ஏற்றி வச்சு 4 மணிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய முறத்தில் ஒரு சாணி மொழுகி, மூங்கில் முறமாக இருக்கணும், மூங்கில் முறமாக இருக்கணும். அதில் சுத்த பசு சாணம் பூசி ஒரு அகல் தீபம் போட்டு 4:30 மணிக்கு உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் இந்த விளக்கை 48 நாள் போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், தானாகவே உங்களை கூட்டிகிட்டு போகும்.